திருநீற்றின் மகிமை, ஒரு பக்தியுடன் கூடிய புராண கதை. பழந்தமிழ் தேசத்தில் ஒரு காலத்தில் சைவ சமய மரபுகள் மிகுந்த பூரணத்துடன் பின்பற்றப்பட்டன. அந்த மரபுகளில் ஒன்றானது திருநீற்றை நெற்றியில் பூசுவது. இது வெறும் ஆன்மீக அடையாளமாக மட்டுமல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த புனிதமான செயலாகவும் கருதப்பட்டது. இதன் பின்னணியில் மிக முக்கியமான ஒரு புராணக் கதை ஒன்று கூறப்படுகிறது. அந்த கதையை நம்மில் பலர் அறியாமல் இருந்தாலும் அதன் தாக்கம் இன்று வரை சைவ மரபில் பளிச்சென்று விளங்குகிறது. ஒரு நாள் காலை வேளையில் துர்வாச முனிவர், அருமை வாய்ந்த தவசிகள் மத்தியில் மிகவும் புகழ் பெற்றவர், அவர் சிவபெருமானை ஆராதனை செய்தார். தமது வழிபாட்டின் இறுதியில் நெற்றியில் தூபநந்தனமான திருநீற்றை வாசல் பூசியதுடன் அவர் பித்ருலோகத்திற்கு புறப்பட்டார். போகும் வழியில் அவர் மிகவும் அமைதியுடனும் ஜபத்துடனும் சென்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவர் ஒரு பெரிய கிணற்றை எதிர்கொண்டார். முதலில் அது சாதாரண கிணறு போலவே தோன்றியது. ஆனால் முனிவர் சற்று அருகில் சென்று உள்ளே எட்டி பார்த்தபோது அதுவே நரகம் என்பது அவருக்கு தெரிய வந்தது. அந்த நரகத்தில் பாவிகள் காணப்பட்டன. அவர்கள் வாழ்க்கையில் செய்த தீமைகளுக்காக கடுமையாக வேதனைக்குள்ளானவர்கள். அவர்களை சுற்றி விஷம் கொண்ட பாம்புகள், பல்லிகள், தேள்கள் போன்ற கொடிய உயிரினங்கள் சுழன்று கொண்டிருந்தன. அந்த இடத்திலிருந்து வந்த சத்தங்கள், கதறல்கள் மற்றும் வேதனைகள் எல்லாம் முனிவரின் மனதை கலங்க வைத்தன. அவர் அவர்கள் மீது வருத்தப்பட்டு நேரில் உதவ எதுவும் செய்யாமல் அமைதியாக அந்த இடத்தை விட்டு அகன்று விட்டார். ஆனால் அதற்கு பின்னர் நடந்த அதிசயத்திற்கெல்லாம் எல்லையே இல்லை. துர்வாசர் அங்கிருந்து விலகும் போது அவர் நெற்றியில் பூசியிருந்த திருநீறு ஒரு சிறிய தூசியாக காற்றில் பறந்து அந்த கிணற்றுக்குள் விழுந்தது. அந்த ஒரு துளி திருநீறு நரகத்தை தொட்டதுமே அந்த இடத்தில் உள்ள பாவிகள் தங்கள் பாவங்களில் இருந்து விடுபட்டார்கள். அந்த விஷமயமான உயிரினங்கள் எல்லாம் பூமாலைகளாக மாறின. நரகத்தின் களிமண், நாற்றம், இருள் அனைத்தும் ஒளியால் நிரம்பியது. அந்த இடம் சொர்க்கமாக மாறியது. பாவிகள் முகத்தில் சந்தோஷம் மலர்ந்தது. இது பற்றி அறிந்த நரகத்தின் காவலர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே யமனை தொடர்பு கொண்டனர். யமன் இது போன்ற விஷயம் நடப்பதற்கு எந்தவிதமான காரணமும் இல்லை என்று நம்பவில்லை. அவர் தேவர்களின் தலைவரான இந்திரனிடம் முறையிட்டார். இந்திரனும் துர்வாசர் போன்ற முனிவர் ஏதாவது செய்யவில்லை என்ற நம்பிக்கையுடன் நேரடியாக சிவபெருமானிடம் சென்றார். சிவபெருமான் சிரித்தார். துர்வாசர் நரகத்தை பார்த்ததால் அது சொர்க்கமாக மாறவில்லை என்றார். அவரது நெற்றியில் இருந்த திருநீறு நரகத்துக்குள் விழுந்தது. அந்த ஒரு துளி திருநீறு மட்டுமே போதுமானது. அது பாவங்களை கரைத்து புண்ணியம் வழங்கும் சக்தியுடையது. நரகம் சொர்க்கமாக மாறியது என்பதும் அதனால்தான்.
இந்த வார்த்தைகளை கேட்ட இந்திரனும் யமனும் வியப்புடன் நின்றனர். அவர்கள் முதல் முறையாக திருநீற்றின் உண்மையான ஆன்மீக சக்தியை கவனித்தனர். அந்த நாள் முதல் துர்வாசர் நிகழ்த்திய அந்த சிறிய நெறிச்சாயல் செயலுக்காகவும் திருநீற்றின் அதிசயத்துக்காகவும் அது சைவர்களின் அடையாளமாகவும் தெய்வீகத்தின் சாரமாகவும் கருதப்பட்டது. இன்றும் பலர் திருநீற்றை நெற்றியில் பூசும்போது அது வெறும் மத சின்னம் அல்ல, ஆன்மா சுத்தமாகும் வழியாக பார்க்கின்றனர். இது முன்னோர்களின் ஆசியையும் இறைவனின் அருளையும் பெறும் வழியாக கருதப்படுகிறது. திருநீறு பாவங்களை கரைக்கும் புனிதம். இக்கதையின் வழியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, எளிமையான ஒரு செயலாக தோன்றும் விஷயங்களுக்கும் மிகப்பெரிய ஆன்மீக விளைவுகள் இருக்கலாம். அந்த உணர்வோடு நம்முடைய வழிபாட்டை தொடர்ந்தால் அது நம்மையும் நம் சுற்றத்தையும் ஒளியோடு நிரப்பும். தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் நம சிவாய. இது போன்ற ஆன்மீக கதைகள் நம்ம சேனல்ல தினமும் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் நம சிவாய என்று கமெண்ட் பண்ணுங்க.